இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான பாம்புகளைக் கொண்ட மாநிலம் கேரளா. சுற்றுலா பயணிகள் இந்த மாநிலத்தை கடவுளின் சொந்த நாடு என்று அழைக்கிறார்கள். கேரளாவில் சுமார் முன்னூற்று ஐம்பது வகையான பாம்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. எந்த கிராமத்திலோ அல்லது நகரத்திலோ பாம்புகளை பார்ப்பது மிகவும் அரிது. இங்கு பாம்புகள் ஏராளமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் வெப்பமண்டல காலநிலை மற்றும் அதிக மழைப்பொழிவு. ஈரப்பதமான காலநிலை பாம்புகளுக்கு ஏற்ற வாழ்விடத்தை வழங்குகிறது. மேலும் கேரளாவின் பல்லுயிர் பெருக்கம் பாம்புகளுக்கு சிறிய விலங்குகள், பறவைகள் மற்றும் கொறித்துண்ணிகள் போன்ற தேவையான உணவை வழங்குகிறது. எனவே இங்கு பாம்புகள் செழித்து வளர்ந்துள்ளன. கேரளாவில் நாகப்பாம்புகள், விரியன் பாம்புகள் மற்றும் கிரைட்ஸ் போன்ற விஷமுள்ள பாம்புகள் மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான விஷமற்ற பாம்புகளும் உள்ளன. உள்ளூர்வாசிகள் தங்கள் வீடுகளை சுற்றி தோட்டங்கள் மற்றும் வயல்களில் பாம்புகளை பார்ப்பது வழக்கம். கேரளாவில் பாம்பு கடித்தல் பொதுவானது. இருப்பினும் மாநிலத்தில் நல்ல மருத்துவ வசதிகள் மற்றும் விழிப்புணர்வு திட்டங்கள் உள்ளன. அவை அவற்றை சமாளிக்க உதவுகின்றன. அழகிய இயற்கையுடன் அதிக எண்ணிக்கையிலான பாம்புகளும் இந்த மாநிலத்தை தனித்துவமாக்குகின்றன. அதனால்தான் இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான பாம்புகளைக் கொண்ட மாநிலமாக கேரளா உள்ளது.